எல்லாருக்கும் வணக்கம். நான் சுபா கோபிகிருஷ்ணன். இந்த வீடியோ வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, யூஜிசி நெட்டு இல்லைன்னா செட்டு, அதாவது தமிழில் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, அப்புறம் ரிசர்ச் ஸ்காலர் இவங்களுக்கெல்லாம் தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு புலம்பெயர்வு அப்படின்னா என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி போகிறது, அதாவது ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு குடிபெயர்ந்து போகிறத தான் நம்ம புலம்பெயர்வுன்னு சொல்லுவோம். புலம்பெயர்வு இலக்கியம் அப்படின்னா வந்து இங்கேருந்து புலம்பெயர்ந்து போனாங்க இல்லையா, நம்ம நாட்டை விட்டுட்டு. அப்போது அதாவது நம்ம நாட்டை விட்டுனா பல வருஷம், ஒரு முப்பது வயசுல ஒருத்தவங்க இங்கே வாழ்ந்து இந்தியாவில் வாழ்ந்துட்டு இப்போது கனடாக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க? கலாச்சார ரீதியான பிரச்சனை, மன உளைச்சல், ஆடைகளில், உணவுகளில், இந்த மாதிரி எக்கச்சக்க பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஐடென்டி, அது அடை அடையாள பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய இருக்குது. அந்த பிரச்சனையில அந்த பிரச்சனை எல்லாத்தையும் அவங்களுடைய கதைகள் மூலமாக, கவிதைகள் மூலமாக அந்த உலகத்துக்கு தெரிவுபடுத்துவாங்க. அவங்க பயன்படுத்துகிற மொழி வந்து தமிழ்காரவங்க தமிழ் எழுதுவாங்க. அப்போது அது வந்து தமிழ் புலம்பெயர்வு இலக்கியமாக மாறிடும். அதுவே இங்கிலீஷ், அது ஹிந்திக்காரவங்க போய் செட்டில் ஆகுறன்னு வச்சுக்கோங்க, ஹிந்தியில் எழுதுறாங்க அப்படின்னா அது ஹிந்தி டயஸ்போரா லிட்ரேச்சர், அதாவது ஹிந்தி பிரவாசி சாகித்யம் அப்படின்னு சொல்லுவோம். நான் இப்போ அதில் தான் நான் என்னோட தீசஸை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஸ்லைட்ஸ் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நான் என்னுடைய பிபிடிக்காக நான் ரெடி பண்ணியிருந்தது. ஹிந்தி இங்கிலீஷில் இருக்குது. உங்களுக்கு ஹிந்தி தெரியாது, ஆனால் நீங்கள் இங்கிலீஷில் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் இதை பார்த்து புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு ஸ்லைடு வந்து இந்த ஓவரால் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா லிட்ரேச்சர், அதாவது புலம்பெயர்வு இலக்கியத்தை படிக்கிற எல்லா ஸ்டேட்காரவங்களுக்கும் இது பொதுவான ஒரு ஸ்லைடு தான். ஏன்னா இருபது இருபதாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி எழுதப்பட்ட இலக்கியங்கள், இருபதாம் நூற்றாண்டுக்கு பின்னாடி எழுத எழுதப்பட்ட இலக்கியங்கள், என்ன காரணம், என்ன காரணத்துக்காக குடிபெயர்ந்தாங்க அப்படிங்கிறது தான் இனி வரப்போகிற நம்ம ஸ்லைடில் சொல்லுவோம். ஆனால் முக்கியமான ஒரு கருப்பொருள் இதை பற்றிலாம் நம்ம பேசலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, இருபதாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி எப்படி போயிருப்பாங்க அப்படின்னா, அந்த சுகர் கேன், அந்த கரும்பு தொழில் இருக்கு இல்லையா, அந்த தொழிலுக்காக ஒரு மாதிரி இழுத்துட்டு கூட்டிட்டு போனது, வலுக்கட்டாயமாக கூட்டிட்டு போனது, ஒரு அடிமை அடிமைப்படுத்தி கூட்டிட்டு போனது. ஒரு சிலர் வேணா சரி அங்கே போனால் நல்லா காசு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனவங்களும் இருக்கிறாங்க. நிறைய நம்ம தமிழ் படங்களில் கூட நம்ம பார்த்துருப்போம். இவர் பரதேசி படம் பார்த்துருக்கீங்க, பாலாவோட எடுத்த படம் பரதேசி படம், அதுவும் இந்த கான்செப்ட் தான்.
இப்படி அடிமையாகி அங்க போயிருக்காங்க இல்லையா? அவங்க அவங்களுடைய வலிகள் எல்லாத்தையுமே எழுதி, எங்களால எங்க கட எங்களுடைய கடவுள் எடுத்து கும்பிட முடியல. ஆம் அ வழி எங்களுடைய பாரம்பரியத்த வழிநடத்த முடியல. எல்லாத்துக்கும் தடை. இந்த மாரி எக்கச்சக்க வலிகள் எல்லாத்தையுமே அவங்க கவிதைகளோ, கதைகள் மூலமாவோ, நாவல்ஸ் மூலமாவோ எழுதியிருப்பாங்க. சரிங்களா? அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு டைரியில தான் எழுதியிருந்தாங்க. அந்த டைரி வந்து மித்தவங்களுக்கு கையில கிடைச்சு, அது பிரிண்ட் ஆயி இன்னைக்கு நம்ம அத புக்கா படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ, நம்ம அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்ப மாரிஷஸ் அப்படிங்கிறது ஹிந்தியில பார்த்தீங்கன்னா, அபிமன்யு அனந்த் தமிழ்ல கூட அவருடைய புக்கு அ மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இப்ப அவருடைய புக்கு நீங்க படிச்சீங்க அப்படின்னா, மோரிஷஸ்ல செட்டில் ஆனவர். பட் our second generation. அவங்க அப்பா, அம்மா தான் அங்க இருந்தாங்க. ஸோ செகண்ட் ஜெனரேஷன் அவர் அவரு அவங்களுடைய முன்னோர்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையும் அவர் எழுதியிருக்கிறாரு. இது மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு எழுத்தாளர்கள்லாம் இருப்பாங்க. இப்ப தமிழ்நாட்டுல இருந்து அடிமை செய்யப்பட்டு செய்யப்பட்டு கூட்டிட்டு போயிருப்பாங்க இல்லையா? அவங்க எல்லாம் இந்தந்த நாட்டுகள்லலாம் போய் தங்கியிருப்பாங்க. தங்க வச்சிருப்பாங்க. மாரிஷஸ்ல, ஃபிஜில, கயானா, சூரினாம், தென்னாப்பிரிக்கா இங்க எல்லாமே வந்து ஆ நெறைய தமிழர்கள் நான் கேள்விப்பட்ட அளவுக்கு தென்னாப்பிரிக்கால நெறைய பேர் இருக்கிறாங்க. அங்கேயும் நெறைய இலக்கியங்கள்லாம் உருவாயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா, இருபதாம் நூற்றாண்டுக்கு பிந்தைய நாடுகள்ல எது எதுனா, இந்த காலகட்டத்தில பார்த்தீங்கன்னா, எல்லாரும் விரும்பி தான் போனாங்க. நல்ல ஒரு தொழிலுக்காகவோ, இல்ல பெண்களெல்லாம் திருமணம் முடிஞ்சு போறது. அப்புறம் அ இப்ப ரீசென்ட்டா பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் ஹையர் ஸ்டடீஸ்க்காக போயிட்டுருக்கிறாங்க. இந்த மாதிரி எந்தெந்த நாடுன்னு பார்த்தோம்னா, இங்கிலாந்து, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, துபாய் இந்த மாரி க கண்ட்ரி நாடுகளுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சுட்டாங்க. இங்க பார்த்தீங்க அப்டின்னா, அவங்களோட எழுத்து முறை எப்படி இருக்கும் அப்டின்னா, வலி நிறைந்ததா தான் இருக்கும். ஆனா என்ன மாரியான வலிகள் அப்டின்னா, இது வந்து அடிமை கிடையாது. விரும்பி தான் போனாங்க. பட் விரும்பி போனாலும் தன்னோட நாட்ட மறக்க முடியாம, ஆம் அவங்களுடைய நினைவுகள் எல்லாத்தையுமே அதில எழுதியிருப்பாங்க, ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்படி தான் என்னுடைய ரெண்டு ஆத்தர் வந்து சுதாவும், சுஷும்பேதி இவங்க ரெண்டு பேருமே வந்து அ பஞ்சாப்ல பொறந்து வளர்ந்து கல்யாணம் பண்ணி குடுக்குறாங்க. எங்க அப்டின்னா, கனடாவுக்கு. ஒ இன்னொருத்தவங்க கலிஃபோர்னியாவுக்கு கல்யாணம் பண்ணி குடுக்குறாங்க. ரெண்டு பேருமே அமெரிக்கா தான். அங்க போனதுக்கப்புறம் இந்த பஞ்சாப்ல கொண்டாடக்கூடிய சில செலிப்ரேஷன்ஸ், சில நெறைய நினைவுகள்லாம் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் கதைகள் மூலமா, கவிதைகள் மூலமா சொல்லுவாங்க. அதே மாரி நம்ம கலாச்சாரத்த அங்க போய் செட்டில் ஆகி முப்பது வருஷம் ஆனாலும் கூட, நம்ம கலாச்சாரத்த பாதுகாத்து அப்படியே வச்சு கதைகள் மூலமா சொல்றது நமக்கு இன்னும் கொஞ்சம் ஆச்சரியமான விஷயம் தான். ஏன்னா நம்ம போனோம்னா டக்குன்னு அடாப்ட் ஆக பார்ப்பாங்க ஒரு சிலர்லாம். அந்த நாட்டுக்கு அடாப்ட் ஆயிடுவாங்க. அ கல்ச்சர் நல்லாருக்கு, அம் ட்ரெஸ்ஸிங்ஸ்லாம் நல்லாருக்கு. பட் ஒரு சில பேரால அது முடியாது. ஸோ அது சம்மந்தமா படிக்கிறது தான் வந்து இருபதாம் நூற்றாண்டுக்கு பிந்தைய நாடுகள் மூலமா எழுதப்பட்ட சில கவிதைகள், கதைகள் இந்த மாரியான கருப்பொருள் கான்செப்ட்ல தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து புலம்பெயர்வு இலக்கியத்தின் முக்கிய கருப்பொருள்லாம் என்னென்ன அப்படின்னா வந்து மேக்ஸிமம் அவங்களுடைய நினைவுகள ஷேர் பண்ணியிருப்பாங்க. பழைய நாட்கள குறித்து சொல்லியிருப்பாங்க. ஒரு அடையாள குழப்பம் இருக்கு. நாம யாரு அப்படிங்கிறது தான் இங்க மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கும். அ நம்ம ஒரு அமெரிக்கனும் சொல்ல முடியாது. கே நம்ம ஒரு கனடியனும் சொல்ல முடியாது. நான் ஒரு தமிழன், நான் ஒரு இந்தியன் எதுவுமே சொல்ல முடியாம ஒரு நடுநிலையில ஒரு குழப்பத்துல இருப்பாங்க. அதுக்கப்புறம் கலாச்சாரம் முரண்பாடு நெறைய விஷயங்கள அவங்க அந்த கான்ஃப்ளிக்ட்ஸ், அந்த ஸ்ட்ரகிள்ஸ் ஃப ஃபேஸ் பண்ணுவாங்க.
அப்புறம் அந்த அடிப்படை இழப்பு, அடிப்படையா நெறையா அவங்களுக்கு கிடைக்காது. அடுத்து தனிமையா இருப்பாங்க. ஒரு மொழி பிரச்சனைனால கூட இருக்கலாம். இல்ல அவங்கள நமக்கு பிடிக்கவே இல்ல. இந்த கண்ட்ரியோட பீப்பிள்ஸ், இந்த கண்ட்ரி மக்கள பிடிக்கலன்னு சொல்லி ஒரு தனிமைப்படுத்துறதா இருக்கலாம். இல்ல அவங்க நம்மளே தனிமைப்படுத்தலாம். இப்படி நெறைய சிக்கல்லாம் இருக்கு. இதெல்லாம் தான் அதோடைய முக்கியமான கருப்பொருள் புலம்பெயர்வு இலக்கியத்துல. இத பேஸ் பண்ணி தான் எல்லா கதைகள், கவிதைகள்லாம் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா, புலம்பெயர்வு இலக்கியத்தை ஆய்வு செய்யும்போது, நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்னா, இப்ப புலம்பெயர்வு வரலாற்ற நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் போனாங்க? எதுக்கு போனாங்க? எந்த வருஷத்துல போனாங்க? அ அங்க அ எந்த வருஷத்துல போனாங்கங்கிறதெல்லாம் உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்க கலெக்ட் பண்ணணும். அ அடுத்து பார்த்தீங்கன்னா, புலம்பெயர்வுக்கான காரணங்கள நீங்க கண்டுபிடிக்கணும். இப்ப தான் சொன்னேன். அடுத்து முக்கிய நாடுகளை வந்து அடையாளம் காண்றது. முக்கியமா நம்ம வந்து இப்ப ரிசர்ச் ஸ்காலர்லாம் வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்திய டயஸ்போரா மட்டும் படிச்சுக்கிறீங்க. ஆனா, நீங்க ஒரு ஆராய்ச்சிக்குள்ள வரும்போது, இந்த ஓவரால் டயஸ்போராலாம் என்னென்ன இருக்குங்கிறத பேசிக்கான விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அயர்லாண்டு, அ அப்புறம் இது அந்த ஃபீஸி, கோயனா அதெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா? இதெல்லாம் ஓவரால் கண்ட்ரில இருக்கக்கூடிய டயஸ்போராவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முக்கியமா இன்ன வரைக்கும் அடிமையில இருக்கிறது பார்த்தீங்கன்னா, ஆஃப்ரிக்கா பீப்பிள் இருக்காங்க, அயர்லாந்து, அ இப்ப கூட ரீசென்ட்டா பிரச்சனைகள்லாம் போயிட்டுருக்கு. நான் பேர் சொல்ல விரும்பல. இந்த மாதிரி இவங்க எல்லாருமே ஒரு புலம்பெயர்ந்தோர் உடைய கஷ்டங்கள் தான் ஆம் அந்த முக்கிய நாடுகள பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்ல வரேன். அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து புலம் அ புகழ்பெற்ற புலம்பெயர்ந்த எழுத்தாளர்கள பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு கண்ட்ரில போயிருக்கிறாங்க. இப்போ மதுரக்கார மக்கள பாதி பேர் கொண்டு போயி மோரிசியஸ்ல விட்டாங்க அப்படின்னா, அந்த மோரிசியஸ்ல இருக்கக்கூடிய மதுரக்காரன் ஒருத்தன் வந்து ஒரு புக்கு எழுதுறான் அப்படின்னா, ஒரு பத்து, பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு அது நல்லா ஒரு பப்ளிசிட்டிக்கு வரும். அப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த காலகட்டத்தில என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது. பட் இப்போ வந்து இன்டர்நெட் இப்படிலாம் போயிட்டுருக்கு. நான் முன்ன பழைய காலங்கள பத்தி பேசிட்டு இருக்கேன். ஸோ ஒவ்வொரு காலகட்டத்தில உள்ள அந்த ஒரு கண்ட்ரி ஆ இருக்கக்கூடிய அந்த ரைட்டர்ஸ் எல்லாம் வந்து நம்ம நம்மள நல்லபடியா தெரிஞ்சு வச்சுக்கணும். இது வந்து நமக்கு இந்த நெட்டு செட் கொஷின்ஸ்லலாம் இப்படிதான் கேள்விகள்லாம் வரும். ஆம், அதாவது இந்த எழுத்தாளர் எந்த நாட்டை சேர்ந்தவருங்க? எந்த நாட்டை சேர்ந்தவங்க மீன்ஸ் எந்த நாட்டுக்கு அடிமையா போனாங்க? அவங்க என்ன புக்கு எழுதியிருக்காங்க? இதெல்லாம் உங்களுக்கு கேட்பாங்க. அடுத்து வந்து இலக்கியங்களை ஆய்வு செய்யுங்க செய்யணும். அடுத்து பொதுவான கருப்பு இந்த தீம்ஸ் நான் சொன்னேன் இல்லையா? இந்த தீம்ஸ் எல்லாத்தையும் நம்ம நல்லபடியா தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, புலம்பெயர்வு தொடர்பான திரைப்படங்கள். இப்போ வந்து எனக்கு நீங்க இவ்வளோ சொல்லியும் எனக்கு புரியல, இல்ல அ புரியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா, படங்கள் மூலமா நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நெறைய படம் எடுத்திருக்காங்க. அதில நான் செலக்டடான படம் மட்டும் குடுத்துருக்கேன். இந்த நாமசேக்ங்கிறது ரொம்ப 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 ஃபேமஸான ஒரு படம். Netflixல கூட இருக்கு. நீங்க போய் பார்க்கலாம். சப்டைட்டில் இருக்கு. தமிழ்லயும் நீங்க சப்டைட்டில் போட்டு பார்த்துக்கலாம். ஸோ அது ஒண்ணு. அடுத்து வந்து ஜூம்பா லஹரியோடைய நாவல். அவங்க அத தழுவி தான் எடுத்திருக்காங்க. அடுத்து மிஸ்ஸஸ் சட்டார்ஜி வெர்சஸ் நார்வேங்கிறது ரொம்ப அருமையா இருக்கும். ராணி முகர்ஜி நடிச்ச படம்.
லிட்ரலி சூப்பரா இருக்கும். ஒரு தாயினுடைய கஷ்டம், குழந்தைக்கு வந்து சாப்பாடு ஊட்டுறது கூட அங்க தப்புன்னு சொல்லுவாங்க. ஸ்பூன்ல தான் ஊட்டணும்னு சொல்லுவாங்க. நம்மலாம் கையில ஊட்டுவாங்க. அந்த மாரி இதெல்லாம் வந்து கல்ச்சுரல் ஸ்ட்ரகிள்ஸ்னா இப்படி தான் இருக்கும். நீங்க அந்த படம் பாருங்க, உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட் வந்து Monsoon Wedding and My Name Is Khan. அப்புறம் அந்த கன்னத்தில் முத்தமிட்டால் நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. மணிரத்னம் படம். ஆ அடுத்து வந்து மும்பை எக்ஸ்பிரஸும் நீங்க பார்த்துருப்பீங்க. கமலஹாசன் எடுத்த படம். தெனாலி வந்து கமலஹாசன் நடிச்ச படம். ஒரு இலங்கைக்காரர் அந்த படத்துல நல்லாவே சொல்லியிருப்பாங்க. புலம்பெயர்வுனால ஏற்பட்ட புலம் புலம்பெயர்வுகளுக்கு ஏற்படுற அந்த பிரச்சனைய பத்தி நல்லாவே அந்த படத்துல சொல்லியிருப்பாங்க. மென்டலி அந்த கான்ஃப்ளிக்ட் கூட அந்த படத்துல இருக்கும். ஸோ ஆக மொத்தம் புலப்பெயர்வு என்னங்கிறது ஒரு அடிப்படையான விஷயத்த மட்டும் தான் என்னால முடிஞ்ச அளவு ஆ புரியிற மாரி சொல்லியிருக்கேன்னு நெனைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோல பார்க்கலாம். பை.